Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
தூய்மை பணியை தனியார் வசம் ஒப்படைக்க எதிர்ப்பு தெரிவித்து சென்னை ராஜரத்தினம் மைதானம் அருகே ஐநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து அவர்கள் அளித்த பேட்டியை தற்போது நாம் பார்க்கலாம்.
இந்த போராட்டம் வந்து எங்களுக்கு கை கொடுன்னு நம்புகிறோம் நாங்கள். ஏன்னா வந்து மூணு மாசமாக நாங்கள் போராடுறோம். அதனால நம்பிக்கை இருக்குது. இந்த போராட்டத்தில் கண்டிப்பாக முதலமைச்சர் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதுவை கொடுப்பாருன்னு நாங்கள் நம்புகிறோம். இல்லை, நாங்கள் இது வரைக்கும் போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இந்த போராட்டத்தில் கண்டிப்பாக எங்களுக்கு முதலமைச்சர் வந்து ஒரு நல்ல ஒரு இது செய்வார்னு நாங்கள் நம்பியோடு தான் வந்திருக்கிறோம். ஏன்னா வந்து அவர் வந்து வாக்குறுதி கொடுத்தாரு. அதாவது பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அவரு கொடுத்த வாக்குறுதி தான் இது. நாங்கள் வேற எதுவுமே கேட்கல. எங்களுக்கு வேலை கொடுங்க, எங்களுக்கு சாப்பாடு எங்களுக்கு அதெல்லாம் கூட முக்கியம் கிடையாது. எங்களுக்கு வேலை கொடுத்தா எங்கள் குடும்பத்தை பார்த்துக்க. எங்களால் இதுக்கு மேலே ஒன்றுமே எங்களுக்கு உடம்புல சத்தும் கிடையாது. மூணு மாதம் ஆச்சு எங்களுக்கு வேலை போய். இது வீட்டு நிலைமையும் சரி கிடையாது. எங்களுக்கு வேலை கொடுத்தா அதை வச்சு நாங்கள் என் பிள்ளைங்களையும் சரி குடும்பத்தையும் நாங்கள் பார்த்துப்போம். வாழவும் விட மாட்டுறாங்க, எங்களை சாவ விட மாட்டுறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறேன்னு தெரில.
முதலமைச்சர் வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரு. நூற்றி ஐம்பத்தி மூணு இரநூத்தி எண்பத்தி ஐந்தாம் பக்கம். நான் வந்த உடனே உடனடி இவங்க பிரச்சனை தீர்த்துறேன், ஊராட்சி மாநகராட்சி எல்லா பிரச்சனையும் தூய்மை பணியாளர் பிரச்சனை தீர்க்கிறேன்ட்டு வாக்குறுதி கொடுத்தாரு. நாங்கள் வந்து நாலரை வருஷமாக அந்த அரசு வந்து லாஸ்ட் நேரத்தில் கைவிட்டுச்சாங்களா. நாங்கள் வந்து கேட்கும்போது ஆட்சிக்கு வரும்போது நாங்கள் நிரந்தரம் பண்ணுறது சொல்லி தான் வந்தாங்க. நாங்கள் வந்து பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம் வேலை செஞ்சுருக்கோம் சார். ப்ரைவேட் கிட்ட போனால் நாங்கள் புதுசாக வேலைக்கு வரல, நாங்கள் பதினஞ்சு வருஷம் உழைச்சிருக்கோம், பத்து வருஷம் உழைச்சிருக்கோம். அப்போ எங்கள் உழைப்புக்கு என்ன சார் மாதிரியா இருக்குது? கொரோனா பேரிடத்துலையும் இதோட பெரிய பெரிய வர்தா புயல், நிஜாம் புயல், கஜா புயலெல்லாம் நாங்கள் கஷ்டப்பட்டுருக்கோம் சார். எங்களை ஒரு பொருட்டாக எங்களை வந்து இந்த அரசாங்கம் மதிக்கலை சார். நாங்கள் வந்து இப்போ எண்பத்தஞ்சு நாள் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறோம். நாங்கள் வந்து ராம்கி நிறுவனத்தில் சேரல சார். நாங்கள் எங்கள் பழைய வேலை கொடுக்க சொல்லுங்கள். கோர்ட்டில் வழக்கு இருக்குது, நிரந்தர வழக்கு. அந்த வழக்கை நாங்கள் சந்திப்போம். முதலமைச்சர் வந்து இதுக்கு ஒரு தீர்வு காணணும்.
நாங்கள் ஒரு ஒரு ஆள் உயிர் பணைய வச்சு நிற்கிறோம். இதில் எங்களுக்கு ஒரு ஒரு குடும்பத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மூணு மாசமா வாடகை கட்டல அப்படின்ட்டு எங்கள் வீடு லாக் பண்ணிட்டாங்க ஹவுஸ் ஓனர். ஏன்னா அவங்களுக்கு அதில் வர பேமெண்ட்டை வச்சு தான் அவங்களும் வாழ்வாதாரத்தை பார்ப்பாங்க. அவங்களையும் நாங்கள் யோசிக்கிறோம். நாங்களே இரு இல்லாதவங்களே அடுத்தவங்களை யோசிக்கும் போது நீங்கள் இருக்கிறவங்க நீங்கள் எங்களை ஏன் யோசிக்க மாட்டேன்றீங்க? நாங்கள் இது வரைக்கும் எத்தனையோ நீங்கள் இந்த கான்ட்ராக்ட் எடுத்துன்னு வர்றதுக்கு முன்னாடி கொரோனா டைம்ல எடுத்துன்னு வந்திருந்தா கூட நாங்கள் கொஞ்சம் சந்தோஷமா நம்ம நம்மளுக்கு கஷ்டமா இருக்கான்னு சொல்லி தான் அவங்க எடுத்துன்னு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் இது பண்ணியிருப்போம். எங்களுக்கு அப்போல்லாம் எங்களை வேலை வாங்கிட்டு எல்லாமே செஞ்சுட்டு இப்போ நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். இப்போ எங்கள் பையனுக்கு வண்டி டியூ இல்லை, அதுவும் வண்டி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ வீடு வாடகை கட்டலன்னு வீடு கூட்ட போட்டாங்க. நான் இப்போ நடுத்தருவில் தான் நிற்கிறோம். சுத்தமாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. வாடகை வட்டி கட்ட முடியல. வட்டிக்காரங்க ஃபோன் மேலே ஃபோனு. எங்களுக்கு வேலை இல்லாமல் ரொம்ப அவஸ்தைப்படுறோம் நாங்கள். இது தயவு செஞ்சு உங்களுக்கு ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும். எங்களுக்கு கொஞ்சம் எங்கள் வேலை எங்களுக்கு கொடுங்க. இத்தனை தூய்மை பணியாளர்கள் ஏன் போகலான்னாக்கா எங்களுக்கு இந்த வேலை வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறதே இந்த தூய்மை பணியாளர்னா இது ரொம்ப ரிஸ்க்கான வேலை.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.